ஹலோ காய்ஸ், நான் ஏன் இப்படி பண்ணேன்னு, இன்னைக்கு புஷ்பா 2 படத்துக்கு தான் வந்திருக்கோம். புஷ்பா 2, அதாவது 3 மணி நேரம் 20 நிமிஷமாக படம் ரன்னிங் டைம். படம் எப்படி இருக்குன்னு தெரில. புஷ்பா 1 நம்ம ஊர் தூத்துக்குடி கேஎஸ்பிஸ் தேட்டரில் நான் பார்த்தேன். அப்போ நினச்சி பார்க்கல புஷ்பா 2 நம்ம அமெரிக்காவில் பார்ப்போம். ஓகே, படத்துக்கு போகலாம். படம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன். ஓகே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
I can't with this guy.
Guys, ஃபைனலாக நம்ம ஸ்க்ரீனுக்குள்ளே வந்தாச்சு, அதாவது தேட்டருக்குள்ளே வந்தாச்சு. ஜோஸ்னா ஹாய் சொல்லு. மொத்தத்தில் தேட்டரில் 2 பேர் தான் இருக்காங்க. ஆனால் புஷ்பா 2 3 லாங்குவேஜ் ரிலீஸ் ஆகிருக்கு. தமிழ், ஹிந்தி, தெலுங்கு. தமிழில் 2 பேர் தான் இருக்காங்க. மொத்தமே 2, நாங்கள் ஒரு 3 பேர், 4 பேர், அவ்வளோதான். தேட்டர் ஃபுல் அண்ட் ஃபுல் எம்டியாக தான் இருக்குது.
Pushpa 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 Pushpa.
Guys, படம் இப்போ தான் இன்டர்வல் வரைக்கும் வந்திருக்கு. படம் நல்லா இருக்குது. பாட்டு, ஃபைட்டு, அல்லு அர்ஜுன் ஆக்டிங் செமையாக இருக்குது. படம் கொஞ்சம் ஸ்லோவாக போகுது. ஓகே, பரவாயில்ல. இன்டர்வல் வரைக்கும் ஓகே. இன்டர்வலுக்கு அப்புறம் எப்படி இருக்குன்னு அப்போ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே,
லேசான பஞ்சு மாதிரி பச்சை புள்ள.
ஹலோ ஹலோ ஹலோ, இந்த விழுந்துட்டான் விழுந்துட்டான். ஜோஸ்னா, படம் எப்படி இருக்கு? சூப்பர்க்கா. ரெண்டு என்ன ஓட்டம் பாரு. இங்கே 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 இங்கே, அங்கே போகக்கூடாது, இங்கே வா. வாங்க வாங்க தம்பிம்மா, இங்கே வாங்க, அப்பட்ட வாங்க.
சப்பு சப்புன்னு அறிவேண்டா.
காய்ஸ், இங்கே ஒரு செட்டப் வச்சுருக்காங்க, let's party. அதாவது $50 பே பண்ணிங்கன்னா இங்கே பேட்டே பார்ட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், செட்டப்பே நல்லா தான் இருக்குது. லெட்ஸ் பார்ட்டின்னு போட்டு $50 பே பண்ணால் பேட்டே பார்ட்டி, சேர்ஸு, கிஃப்ட்டு எல்லாமே இங்கேயே வச்சுருக்காங்க. நல்லா தான் இருக்குது செட்டப். தேட்டர்லேயே இதை மாதிரி வச்சுருக்காங்க.
இந்த சைடு நான் போனதே கிடையாது. இந்த சைடு நிறைய ஸ்க்ரீன் இருக்குது. 102 ஓடுது இங்கே. 102. இங்கே பார்த்தீங்களா, photo studio, photo strips, photo எடுக்கலாம். ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணிக்கலாம். செம்மையாக இருக்கு பார்த்தீங்களா? இந்த செட்டப் இங்கே போய் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். முஃபாசா படம் வருது, முஃபாசா. கிறிஸ்மஸ் வர போகிறதுனால டிசம்பர் மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல்ல. பாருங்க, கிறிஸ்மஸ் ட்ரீ.
இது போல புருஷன். சம்மந்தி வந்துட்டார் எட்ரா, சித்தப்பு வந்துட்டார் எட்ரா, ஸ்நேக.
காய்ஸ், ஃபைனலாக புஷ்பா 2 பார்த்தாச்சு. படம் எப்படி இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, நிறையாவே கிரிஞ்ச், நிறைய கிரிஞ்சி சீன்ஸ் நிறையா இருக்குது. ஓகே, எல்லாத்தையும் காய்ஸ், ஃபைனலாக புஷ்பா 2 படம் பார்த்தாச்சு. தம்பி படம் எப்படி இருக்குது? காய்ஸ், படம் ஃபுல் இல்லை, கொஞ்சம் பாதி கிரிஞ்சி சீனாக இருக்குது. பரவாயில்ல, கிரிஞ்சி சீனையும் பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
Patch work. Patch ஒர்க்கா? டேய்.
சென்டிமெண்ட்டு, ஃபைட்டு, பாட்டு எல்லாம் வச்சு பேட்ச் ஒர்க் பண்ணி சமாளிச்சிட்டாங்க படத்தை. Okay, Allu Arjun acting, icon star அல்லு அர்ஜுனுக்காண்டி படத்தை பார்க்கலாம். பார்ட் 3க்கு வேறு லீவ் கொடுத்துருக்காங்க. கிரிஞ்சி சீனை கொஞ்சம் தவிர்த்துருந்தால் படம் இது சூப்பராக வந்திருக்கும். ஓகே, பரவாயில்ல. ஓகே, புஷ்பா 2 பிராண்டு தான். ஓகே தம்பிமா, பாய் சொல்லு. பாய். படம் எப்படி இருக்கு? படம் எப்படி இருக்கு?